என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த கோட்டூர் கிழக்கு ஒன்றியத்துக்குட்பட்ட பந்தகாலமன் பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மலைவாழ் பழங்குடியின மக்களின் வீடுகள் உள்ளது. இந்த குடியிருப்பு பகுதியில் குடிநீர் வசதி, மின் இணைப்பு, சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கிராம மக்கள் சார்பில் விசிக கோவை நீலகிரி மண்டல துணை செயலாளர் தலைமையில் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மனு அளிக்கப்பட்டது. இதில் விசிக ஆனைமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார், மேற்கு ஒன்றிய செயலாளர் கம்பர், வழக்கறிஞர் மதி அம்பேத்கர், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் சுரேஷ், கோட்டூர் பேரூர் செயலாளர் செந்தில், ஆனைமலை ஒன்றிய பொறுப்பாளர் சாதிக், கோடங்கிப்பட்டி முகாம் செயலாளர் சுகுமார், பந்தகாலம்மன் கோவில் பதி மாரியப்பன், சின்னத்தம்பி, ராஜாத்தி சரசு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கோட்டூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட பந்தக்காலம்மன் கோவில் பகுதியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் வசித்து வருகிறார்கள். இந்த பகுதியில் தரமான குடிநீர் கிடைப்பதில்லை. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த காலனி உருவாக்கப்பட்டதிலிருந்து இப்பகுதிக்கு போர்வெல் தண்ணீரை மட்டுமே அவர்கள் குடித்து வருகிறார்கள். சமையல் செய்வதற்கும் அதையே பயன்படுத்தி வருகிறார்கள். ஆழியாறு அணை 5 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தும் கூட அவர்களுக்கு ஒரு தரமான தண்ணீர் கிடைக்காமல் இருக்கிறது. அது மட்டுமின்றி அந்த பகுதியில் கழிப்பிட வசதியும் கிடையாது. காட்டு யானைகள் ஊருக்குள் ஊடுருவி கொண்டிருக்கிறது. அதற்கு சென்சார் கருவியை வனத்துறையை பொருத்த வேண்டும். அந்த பகுதியில் சிசிடிவி கண்காணிப்பு கேமரா பொருத்தவும், உயர் மின் கோபுர மின்விளக்கு அந்த பகுதியிலே அமைத்து அந்த பகுதியினுடைய மக்களுடைய வாழ்விடத்தை பாதுகாக்க வேண்டும். மேலும் அந்த பகுதியில் மக்களுக்கு சாதி சான்றிதழ்கள் வழங்கப்படாமல் இருக்கிறது. உடனடியாக சாதி சான்றிதழ்கள் வழங்க வேண்டும். இதனால் அங்கு படிக்கின்ற பள்ளி மாணவர்கள் இடைநிற்றல் ஏற்படுகின்ற சூழ்நிலையும் இருக்கின்றது. அந்த பகுதியில் குப்பை கூளங்களாகவும் இருக்கின்றது. குப்பை தொட்டியை அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக இன்றைக்கு சாராட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்திருக்கிறோம்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே தச்சக்கட கிராமத்தில் குளிக்க சென்ற 2 மாணவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். இந்நிலையில் சிதம்பரத்துக்கு வருகை தந்த விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan சிறுவர்களின் இல்லத்துக்கு சென்று அவர்களின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். பின்னர் மாணவர்களின் பெற்றோர்களிடம் தலா 30,000 ரூபாய் வழங்கினார். இந்த நிகழ்வின் போது கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்வொளி, மாவட்ட துணை செயலாளர் செல்வமணி, முன்னாள் மாவட்ட செயலாளர் பால அறவாழி, மண்டல செயலாளர் கிட்டு, மண்டல துணை செயலாளர் பரசு முருகையன், சமூக நல்லிணக்க பேரவை மாவட்ட அமைப்பாளர் கவரப்பட்டு கரிகால் வளவன், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில துணை செயலாளர் முகமது அய்யூப், பரங்கிப்பேட்டை ஒன்றிய துணை செயலாளர் சதீஷ், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை நிர்வாகி லியாகத் அலி, கீரப்பாளையம் ஒன்றிய செயலாளர் அருண், கிள்ளை நகர செயலாளர் விசு, சிதம்பரம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் யாழ் திலீபன், புவனகிரி பேரூராட்சி துணைத் தலைவர் முல்லைமாறன், புவனகிரி ஜனநகர இணை செயலாளர் செங்குட்டுவன், ஊடக மைய மாவட்ட அமைப்பாளர் மின்னல் சிவராஜ், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை நிர்வாகிகள் அப்துல் கலாம் அலி மற்றும் முகாம் நிர்வாகிகள் சித்தாலப்பாடி சுபாஷ், தச்சுக்காடு சிலம்பரசன் ஆகியோர் உடன் இருந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த ஆயக்குடி பேரூராட்சிக்குட்பட்ட 16 வார்டு பகுதியில் அங்கன்வாடி கட்டடம் சேதமடைந்த நிலையில் புதிய கட்டடம் கட்ட வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் அப்பகுதி விசிக மாமன்ற உறுப்பினர் சரஸ்வதி வாஞ்சிநாதன் தலைமையில் பொதுமக்கள் பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமாரிடம் கோரிக்கை வைத்தனர். இதனை ஏற்று உடனடியாக புதிய ஒருங்கிணைந்த அங்கன்வாடி மைய கட்டிடம் கட்டுவதற்காக 15 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்தனர். தொடர்ந்து 16வது வார்டு பகுதியில் புதிய ஒருங்கிணைந்த அங்கன்வாடி கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை விழா நிகழ்ச்சி மாமன்ற உறுப்பினர் சரஸ்வதி வாஞ்சிநாதன், பேரூர் செயலாளர் சின்னதுரை ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தலைவர் மேனகா ஆனந்தன், துணைத் தலைவர் சுதமணி கார்த்திகேயன், ஒப்பந்தக்காரர் முருகானந்தம், தங்கவேல் வாஞ்சிநாதன், முருகேசன், கவிதா மணி, காட்டப்பன், கருப்பசாமி, குமரேசன், கிருஷ்ணன், முருகானந்தம், ராஜவேல், அருளானந்தம் மற்றும் பேரூராட்சி ஊழியர் ஜெகதீஷ், கோபால் மற்றும் பள்ளி ஆசிரியர் தேவி, கன்னிகா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வார்டு சார்பாக இன்று புதிய பால்வாடி கட்டுவதற்கு பூமி பூஜை போடப்பட்டது. ஆய்க்குடி பேரூராட்சியில் 16வது வார்டில் குடிநீர் தட்டுப்பாடு 40 வருஷமாக இருந்துச்சு. அந்த தட்டுப்பாட்டை நீக்கிய மாண்புமிகு பழனி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் IP Senthilkumar அவர்களுக்கு ஆதிதிராவிட பொதுமக்கள் சார்பாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் புதிய தார் சாலை அமைப்பதற்கும் சமுதாய கூடம் கட்டுவதற்கும் சாக்கடை செய்வதற்கும் உடனடியாக உத்தரவிட்டு மாண்புமிகு IP Senthilkumar உதவினார் நடவடிக்கை எடுத்தார். அதற்கு மனமார்ந்த பொதுமக்கள் ஆய்க்குடி பொதுமக்கள் சார்பாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாகவும் திமுக கூட்டணி சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மதுரை புறநகர் தெற்கு மாவட்டம் திருப்பரங்குன்றம் அரசு போக்குவரத்து பணிமனையில் ஓட்டுநராக பணிபுரிந்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ராமகிருஷ்ணன் என்பவர் கொலை செய்யப்பட்டார். இதனை கண்டித்து மதுரை கூத்தியார்குண்டு 4 வழி சாலையில் ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டம் விசிக சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இதில் விசிக மாவட்ட செயலாளர்கள் காளிமுத்து, அரசமுத்து பாண்டியன், ரவிக்குமார், தீபம் சுடர்மொழி, அமைப்பு செயலாளர் எல்லாளன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை புளியந்தோப்பு பகுதியில் பொதுமக்களுக்கு பிரியாணி மற்றும் 500 பெண்களுக்கு புடவைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வழக்கறிஞர் தமிழ் ராவணசங்கு, முன்னான் கான், வியாசை ரவி, சாமிநாதா, தொழிற்சங்கம் சந்திரசேகர், ஐசக் ராஜ், வழக்கறிஞர் ப. அருண், வழக்கறிஞர் விக்னேஷ், தமிழ் விஜயகுமார், தமிழ்மணி, சாமி கண்ணு, மணி, டிகாஸ் ரோடு ராஜா, மகளிரணி மாவட்ட துணை செயலாளர்கள் செஞ்சோலை, பாலாமணி, ஜெயந்தி மற்றும் ராஜ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.